Audio Jungle.
வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியன் நேவிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மெட்ரிக் ரெக்யூட், அதாவது எம்ஆர்னு சொல்கிற மெட்ரிக் ரெக்யூட்டுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ இதில் என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். ஸோ செஃப்பு, ஸ்டீவர்டு, ஹைஜெனிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மூணு போஸ்ட்டுக்கான VacanCIES தான் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து முந்நூற்றம்பது வேக்கன்சி இருக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அன்மேரிடு மேல், அதாவது கல்யாணமாகாத ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஜாபோட ஸ்பெசிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்னது தான், செஃப்பு, ஸ்டீவர்டு, ஹைஜெனிஸ்ட் மூணு பேர் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து டென்த்து பாஸ் ஆகிருக்கணும். சரிங்களா? ஸோ அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டென்த்து பாஸ் ஆயிருந்தால் வந்து போதுமானது. சரிங்களா? ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், கேண்டிடேட்ஸ் வந்து எப்போ பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ளே வந்து பிறந்திருக்கணும் அப்படின்றாங்க. ஸோ போத் டேட்ஸ் வந்து இன்க்ளூசிவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? So pay and allowance. So இதனால் வந்து நம்மளுக்கு இந்த வேலை கிடைச்சா எவ்வளோ சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பதினாலாயிரத்தி அறநூறுபா வந்து மந்த்லி சேலரியாக வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இதில் வந்து ப்ரொமோஷன்ஸும் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது மாஸ்டர் செஃப் வந்து ஆகலாம், அவங்களுக்கு வந்து லெவல் எயிட்டுக்கான சேலரி தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து one lakh fifty fifty one thousand hundred வரைக்கும் வந்து சேலரி வந்து இன்க்ரிமெண்ட் ஆகும். சரிங்களா? ஸோ இது வந்து ப்ரொமோஷன் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்சூரன்ஸ் வந்து கவர் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் ஐம்பது லட்சம் வரைக்கும் வந்து செயிலருக்கு இன்சூரன்ஸ் வந்து பண்ணலாம். சரிங்களா? அவங்களுக்கு வந்து அப்ளிகபிள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரிட்டன் டெஸ்ட்டை வந்து பொறுத்த வரைக்கும் வந்து கொஷின் பேப்பர் எதில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பைலிங்குவலில் இருக்கும். சரிங்களா? ஸோ இங்கிலீஷ் அண்டு ஹிந்தியில் தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி கொஷின் பேப்பரில் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு செக்ஷனாக பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஒரு செக்ஷன் சயின்ஸு, இன்னொரு செக்ஷன் சயின்ஸ் அண்டு மே மேத்தமெட்டிக்ஸுன்னு ஒரு செக்ஷனு, ஜென்ரல் நாலேஜுன்னு ஒரு செக்ஷனாக வந்து பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து எங்கே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து சொல்லியிருக்காங்க, join Indian navy dot government dot in. சரிங்களா? ஸோ அதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், உள்ளே போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து டியூரேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி மினிட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி எல்லா கேண்டிடேட்ஸும் வந்து ரிட்டன் எக்ஸாமும் இருக்கும், பிஎஃப்டியும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அதே நாளில் பிஎஃப்டி இருக்கும். அதாவது ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டும் வந்து அன்றைக்கே இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டை வந்து பார்ப்போம்.
Qualifying in physical fitness test is mandatory for selection அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து செவன் மினிட்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி டுவெண்ட்டி ஸ்குவாட்ஸு பத்து புஷ்அப்ஸு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபி ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். கீழே வந்து மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மினிமம் ஹைட் வந்து ஒன் ஃபிஃப்டி செவன் சென்டிமீட்டர் இருக்கணும். அதே மாதிரி செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பென்ஷன் வந்து ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது கீழே வந்து விஷன் பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. வித்தவுட் கிளாஸா வித் கிளாஸா அப்படி. அதே மாதிரி டேட்டூஸ் வந்து பார்த்திங்கன்னா பர்மனன்ட் பாடி டேட்டூஸ் மட்டும்தான் வந்து அலோடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம டெம்ப்ரவரியாக போடுற டேட்டூஸ் வந்து not allowed அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ வேறு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ வேறு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இல்லை எல்லாமே வந்து அஃபிஷியல் வெப்சைட்ஸில் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம், ஆன்லைன் ஒன்லி தான். சரிங்களா? ஸோ அஃபிஷியல் வெப்சைட் வந்து என்னது, W W W dot join Indian navy dot government dot in. So அந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம தேவையான தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்ளைவும் அதில் தான் வந்து நம்ம பண்ணியாகணும். சரிங்களா? ஸோ how to apply, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரிங்களா? ஸோ அங்கே பாருங்கள், டபிள்யூ ஆன்லைன் ஒன்லி ஏற்கனவே சொன்னது தான். W W W dot join Indian navy dot government dot in. So அந்த வெப்சைட்டில் போயிட்டு nineteenth July to twenty three July two thousand twenty one வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது nineteen seven two thousand twenty ஒன்லேருந்து twenty three July two thousand twenty one வரைக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட அஞ்சு நாள் மட்டும்தான் அப்ளை பண்ணுற மாதிரி வந்து டைம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்குள்ளே விருப்பம் இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அதுக்காக வந்து கீழே வந்து ப்ரொசீஜர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து ஃபோட்டோகிராஃப்ஸை வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஃபோட்டோகிராஃபை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியில் இருக்கணும், அதே சமயம் ப்ளூ பேக்ரவுண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ப்ளூ கலரில் பேக்ரவுண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ப்ளஸ் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து காமன் சர்வீஸ் சென்டரில் வந்து போயிட்டு கேட்டிங்கன்னா சிக்ஸ்டி ப்ளஸ்ஸு ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு இன்ஃபர்மேஷனை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் வந்து not allowed அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ மொபைல் ஃபோன் வந்து எதிர்த்துன்னு வர முடியாது. சரிங்களா? ஸோ வேறு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
அதே மாதிரி ராங் இன்ஃபர்மேஷன் வந்து தர கேண்டிடேட்ஸ் வந்து சர்டிஃபிகேட் வந்து அது வந்து கேன்சல் ஆகிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி கோவிட் கோவிட் நைன்டீனுக்கான நெகட்டிவ் சர்டிஃபிகேட் வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நெகட்டிவ் சர்டிஃபிகேட்டுக்கான கால வரைமுறையும் அவங்க சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் செவன்ட்டி டூ ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ ரிப்போர்ட்டிங் டேட்லேருந்து, சரிங்களா, செவன்ட்டி டூ ஹவர்ஸ் தான், கிட்டத்தட்ட கரெக்டாக மூணு நாள். ஸோ மூணு நாளுக்குள்ளே தான் நம்ம வந்து நெகட்டிவ் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தால் மட்டும்தான் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏற்கனவே சொன்னதான் last date of online application வந்து என்றைக்கு? Twenty three July two thousand twenty one. So tenth tenth குவாலிஃபிகேஷன்லேருந்து நேவிக்கு apply பண்ணணுன்ற ஆசையில் இருக்கிறவங்க தாராளமாக முந்நூற்றம்பது வேக்கன்சியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? வேறும் ஒரு தகவலுடன் வேறும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி. ஜெய்ஹிந்த்.